அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்போது நாம் Goripalayam தர்காவினுடைய மேல் மாடத்திற்கு வந்திருக்கிறோம். இந்த மேல் மாடத்திலே தான் இந்த குவிமாடம் டூம் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த குவிமாடம் அமைந்திருக்கிறது. இந்த குவிமாடத்திற்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த நிலவுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறதாக படுகிறது. அந்த நிலவின் பிம்பம்தான் இந்த குவிமாடமோ என்று தோன்றுகிறது. அதே போல ஒரு பால் நிறத்திலே ஒரு நிலவைப் போல இந்த இடத்திலே இந்த குவிமாடம் அமைந்திருக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். இந்த குவிமாடத்தின் சிறப்புகள் என்ன என்று நம்முடைய ஹாத்திம் சதாம் ஹுசேன் அவர்கள் இப்போது நமக்கு சொல்வார்கள்.
இந்த குவிமாடத்தினுடைய மிகப்பெரிய தனி சிறப்பு என்று என்னவென்று சொல்லப்போனால், ஆசியாவிலேயே பாறையாலான, பாறை கற்களாலான, அதுவும் ஒரே பாறையாலான 400 டன் எடையுள்ள ஒரே டூம் என்பது ஒரே குவிமாடம் என்றால் அது ஹாஜா சையத் சுல்தான் அலாவுதீன் சம்சுதீன் ஹபீபுல் பாஷா நாயகத்தின் அவருடைய கோட்டையில் மேல் அமைந்துள்ள இந்த ஒரு குவிமாடம் தான். இந்த குவிமாடத்தின் இன்னொரு மிகப்பெரிய தனிச்சிறப்பு என்னவென்றால், மேலுள்ள காந்த ஈர்ப்பு சக்தியை ஈர்த்து இங்குள்ள மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விதமாகவும் உள்ளது. மேலும் இந்த குவிமாடத்தினுடைய மிகப்பெரிய தனிச்சிறப்பு, இந்த குவிமாடமானது ஆக்சுவலாக கூன்பாண்டிய மன்னன் அழகர் கோவிலில் உள்ள மலையிலான ஒரு கற்களால் ஒரே பெரும் பாறையால் செய்யப்பட்டு அவருடைய மாட மாளிகைக்கு தேவையாக கொண்டு போய் செல்லக்கூடிய வேளையிலே Goripalayam நகர் பாதுஷா நாயகத்துடைய மெயினில் வந்த உடனே அந்த பாறை வந்து நகல மாட்டேன்ருச்சு. பிறகு வந்து மன்னர் விசாரிக்கிறார், ஏன் இந்த பாறை நகலலைன்னு. இப்போ தாதாட்ட வந்து கேட்குறாங்க. கேட்டதுக்கப்புறம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, உயிர் கொடை தந்த, வாழ்வு கொடை தந்த, என்னை நன்கொடை தந்த என்னுடைய இந்த மகானுக்கு மிகப்பெரிய இந்த கொடையின் கீழே உட்காந்து ஆட்சி பண்ணணும்னு சொல்லி இந்த கல்கொடையை கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்தது. இது மட்டுமல்ல, இது வெறும் கற்கொடையை மட்டும் பார்க்கக்கூடாது. இந்து முஸ்லீம்களுடைய ஒற்றுமை எவ்வாறு உள்ளது என்பதுக்கு மிகச்சிறந்த ஆதாரம் இந்த குவிமாடம் என்பது. ஏன்னா வந்தக்கூடியவங்களை அவர்களுடைய தாதாவுடைய மொழி வேறு, தாதாவுடைய கலாச்சாரங்கள் வேறு, பழக்க வழக்கங்கள் வேறு, இங்குள்ள பழக்க வழக்கங்கள் மரபுகள் என்பது வேறு. இவர் வித்தியாசம் இருந்த போதும் ஆன்மீக ரீதியாக எல்லாரும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் தான் ஞானத்தை அடைய முடியும், நல்வாழ்வை அடைய முடியும் என்று அடைந்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பரஸ்பரமாக தெரிந்து கொண்டு, அதாவது சொல்லுவாங்க லக்கும் தீனுக்கும் வலியதீன், உன் வழி எனக்கு என் வழி எனக்கு என்ற ஒரு உண்மையை உணர்ந்து ஒற்றுமையாக வாழ்ந்ததுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இந்த டூம் என்று சொல்லலாம். பாண்டிய மன்னன் கொடுத்த மிகப்பெரிய இந்த டூமானது 400 டன் எடை உள்ளது. ஒரே பாறையால் ஆனது. 27 அடி உயரத்தில் எப்படி கொண்டு வந்து வச்சாங்கன்றது மிகப்பெரிய அறிவுக்கே எட்டாத ஒரு விஷயம். உதாரணத்துக்கு நம்ம தஞ்சை பெரிய கோவிலில் கூட பெரிய பாறைகள் இருக்கும், மேலே இருக்கும், 80 டன் எடை உள்ளது. அதனுடைய விஷயங்கள் பார்த்தோம்னா அது எப்படி அவர்பட்ட கொள் கொண்டு போனாங்கன்னு சொன்னாக்கா ஒரு சருகல் போன்ற ஒரு அமைப்பை கண்டுபிடிக்கிறாங்க, சாரம் போட்டாங்க, அப்படியே யானையின் மூலமாக நகர்த்தினாங்க.
சாரம் கட்டுறது
அப்போ அந்த சாரத்துடைய அமைப்பு இப்போது வரையும் இருக்குது, 1000 வருடங்களுக்கு இதுக்கும் பலப்பட்டது. ஆனால் இங்கேருந்து இப்பேற்பட்ட ஒரு கல்லை கொண்டு வந்ததுக்கா ஏதாவது ஒரு அமைப்பு இங்கே இருக்கான்னு கேட்டால் எதுவுமே கிடையாது. இந்த சுற்று வட்டாரங்களில் Goripalayam சுற்று வட்டாரம் கிடையாது. மேலும் சொல்லப்போனால் வைகை ஆறானது பக்கத்திலேயே இருக்குது உங்களுக்கு. இங்கேருந்து வைகை ஆறு ரொம்ப பக்கம், நடந்து போகக்கூடிய தொலைவு. அப்போ இப்போயே நடந்து போகக்கூடிய தொலைவு என்றால் அப்போது அந்த ஆற்றுப்பகுதி எப்படி இருந்திருக்கும்? இது அறிவிக்கே புலப்படாத விஷயம், மெஞ்ஞானத்தோடு சம்மந்தப்பட்ட விஷயம்.
ரொம்ப அழகா
மேலும் இன்னொரு விஷயம் சொல்லப்போனால் பறவைகள் வந்து பெரும்பாலும் இதில் நீங்கள் மற்ற ஸ்ட்ரக்சரில் தெரியும், புறாக்கள் உட்காந்துருக்கும், குருவிகள், இந்த மாதிரி சின்ன சின்ன பறவைகள். இதில் வந்து பறவைகள் உட்கார்ந்தாதான் நீங்கள் பார்க்க முடியாது. இதனுடைய வந்து எச்சம் கூட பார்க்க இயலாது. உதாரணத்துக்கு இப்போ பெயிண்டிங் பண்ணி ரொம்ப மாதங்கள் ஆகிவிட்டாலும், இப்போ சந்தனக்கூடுனால புது பெயிண்டிங் பண்ணோம், பண்ணி மாதங்கள் ஆகி இதில் வந்து பறவைகளுடைய எச்சங்களை நீங்கள் பார்க்க இயலாது.
பார்க்க முடியாது.
இது ஒரு தனி சிறப்பு. மற்ற கட்டிடங்களில் பார்க்கலாம் நீங்கள் பறவைகளோட, இதில் வந்து பார்க்க முடியாது. பட் ஒரு தனிச்சிறப்பு உரியது.
அதற்கு மேலுள்ள கலசங்கள் ரொம்ப வித்தியாசமான ஒரு அமைப்பில் இருக்கு.
இந்த கலசங்கள் எல்லாம் வந்து பல இங்கே வரக்கூடிய யாத்திரிகர்கள் நேர்த்துக்கடனாக தாதாவுக்கு கொடுத்தது இந்த அமைப்பெல்லாம்.
அதெல்லாம் பித்தளையாலான
பித்த
செம்பு பித்தளை உலோகங்களாலான ஒரு கலசத்தை நம்ம இங்கே பார்க்குறோம்.
ஆமாம்,
உண்மையிலேயே உலகத்தின் மிகச்சிறந்த பண்பாடு உள்ளவர்கள் தமிழர்கள்.
நிழல் அடிக்கும்.
இந்த தமிழர்கள் ஹிந்து முஸ்லிம் என்ற எந்த பேதமும் இல்லாமல் வாழ்ந்தார்கள் என்பதற்கு சான்றாக நம்முடைய பழந்தமிழ் மாநகராம் Madurai யிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அடையாளம் என்றார் இந்த அற்புதமான இந்த குவிமாடத்தை. உண்மையிலே உலகம் உள்ளவரை இது நிச்சயமாக ஹிந்துக்களும் முஸ்லீம்களும் Madurai மண்ணிலே சகோதரர்களாக வாழ்ந்தார்கள் என்பதை நிலைநிறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கும் என்றென்றும் என்பதில் எள்ளளவு மையமில்லை. உண்மையிலேயே ஒவ்வொன்றும் நமக்கு ஆச்சரியத்தை அளிக்கின்றன. நம்முடைய அத்தனை நோய்களும் இந்த இடத்திற்கு வந்தால் தீர்ந்து போகிறது என்பது நமக்கு ஆச்சரியம். அதேபோல் இந்த குவிமாடம் ஒரு மிகப்பெரிய அதிசயம். ஒரு 400 டன் எடையுள்ள ஒரு கல்லை குடைந்து அதை மேலே கொண்டு வந்து எந்தவித பூச்சும் இல்லாமல் அமைப்பது என்பது சர்வசாதாரணமாக நிகழக்கூடிய காரியம் அல்ல. அப்படி ஒன்றை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்றால் அதற்கு அல்லாஹு தாலாவின் அந்த நம்முடைய அருளும் நம்முடைய பாபா அவர்களின் அந்த ஒரு அற்புதமான கராமத்தும் தான் காரணம் என்று நினைக்கிறேன். அந்த அளவிற்கு இவையெல்லாம் நமக்கு என்ன உணர்த்துகின்றன என்றால், நிச்சயமாக மனிதர்களே, உங்களால் முடியாதது நிச்சயமாக இறைவனால் முடியும், இறைவனால் மட்டும்தான் முடியும் என்பதை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. ஒவ்வொன்றையும் விளக்கி காட்டி கொண்டிருக்கிறார் நம்முடைய மரியாதைக்குரிய சகோதரர் சதாம் ஹுசேன் அவர்கள். இன்னமும் பல விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள்.
அதே மாதிரி அந்த காஜா சையத் சுல்தான் அலாவுதீன் ஷம்சுதீன் ஹபீபுன் தாதாக்களுடைய தலைமாட்டு பக்கம் பார்த்தோம்னா அவர்களுடைய சிறப்பு வாய்ந்த கொடிமேடை அமைந்துள்ளது. இது ரொம்ப மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு, இந்து முஸ்லீம்களுடைய ஒற்றுமைக்கு, சகோதரத்துவத்திற்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுன்னு சொன்னாக்கா Madurai மாநகரத்தில் தாதாவுடைய கொடியை சொல்லலாம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இதில் ஏற்றப்படக்கூடிய கொடியானது செங்குந்தர் முதலியார் என சொல்லக்கூடிய சமூகத்தினரால் வருடா வருடம் கொண்டு வந்து கொடுக்கப்படும். அவர்கள் கொண்டு வரக்கூடிய கொடி தாதாவினுடைய அக்தார்மார்களால் வாங்கப்பட்டு தாதாவின் வாசலில் வைத்து துவா ஓதப்பட்டு பிறகு கொண்டு வந்து இந்த கொடியை வந்து இந்த கொடி மேடையில் ஏற்றுவாங்க. இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த விழாவில் இந்த சுற்று வட்டார பகுதியில் உள்ள முஸ்லீம்கள் மட்டுமின்றி இல்லை, ஏராளமான இந்து மாற்று மத சகோதரர்கள் சகோதரிகள் கலந்து கொள்வாங்க. இங்கே நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே என்னன்னு சொன்னாக்கா அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு திருவிழா போல், அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு விழா போல் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவாங்க. அவர்களுக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இவ்வாறு சிறப்பு வாய்ந்த இந்த கொடி. இது வருடா வருடம் அவர்களால் கொண்டு வரப்படுகிறது. அவர்கள் கொண்டு வந்த பிறகு இங்கே தர்கானுடைய அக்தார்மார்கள் அவற்றை வாங்கி தாதாவினுடைய படியில் வைத்து துவா ஓதிய பிறகு ஏற்றப்படும்.
கொடி என்பது வெற்றியின் அடையாளம். இந்த கொடியை பார்த்தீங்கன்னா ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமையின் வெற்றியின் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். வெற்றி அப்படிங்கிறது வீரத்தால் மட்டும் வரும் என்பதில் அன்பாலும் வெற்றி பெறும். அந்த அன்பால் வந்த வெற்றியின் அடையாளம்தான் செங்குந்தர் முதலியார் போன்றவர்களால் கொண்டு வந்து ஏற்றப்படக்கூடிய இந்த கொடி என்று சொல்லலாம். இந்த கொடிமரம் உண்மையிலேயே உலகத்திற்கே ஒரு எடுத்துக்காட்டு, ஒற்றுமையாக மக்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொன்னாங்க. உண்மையிலே கேட்க கேட்க அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த பல விஷயங்கள் இங்கே வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இந்த தர்காவை பொறுத்த அளவிற்கு Thandora Tamilan Islam சேனல் மூலமாக உங்களுக்கு இதை தெரியப்படுத்துவதில் உண்மையிலே மகிழ்ச்சி. இதையெல்லாம் எங்களுக்கு உண்மையிலே ஒரு பொக்கிஷம் போல இருந்து சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஹாத்திம் சதாம் ஹுசேன் அவர்களுக்கு எத்தனை நன்றி சொன்னாலும் போதாது. அந்த அளவிற்கு இன்னைக்கு உண்மையிலேயே தாதா தாதா என்று உயிரை விடுகிறார் அல்லவா, அந்த நாதாக்களால் அவர் இன்று எங்களுக்கு எங்களோடு இருந்து இந்த பணியை செய்யுமாறு பணிக்கப்பட்டிருக்கிறாரோ என்று கூட தோன்றுகிறது. அந்த அளவிற்கு நமக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார். இந்த விஷயங்கள் எல்லாம் வெளி உலகுக்கு போகும்போது உண்மையிலே நம்முடைய Thandora Tamilan Islam நேயர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு இது செல்லும் போது நிச்சயமாக இப்படி ஒரு இடம் இருக்கிறதா இங்கே Madurai யிலே, இப்படிப்பட்ட ஒரு ஒற்றுமைக்கு, ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக திகழக்கூடிய ஒரு இடம் இருக்கிறதா என்றுதான் எல்லோருமே ஆச்சரியப்படுவார்கள். அது மட்டுமல்ல, உண்மையிலேயே மக்கள் மீது அபிமானம் வைத்த, மக்கள் மீது அக்கறை கொண்ட, மக்களை வாழ வைக்க நினைத்த ஒரு அற்புதமான தலைவரின் இடத்திற்கு நாம் இங்கே வந்து நிற்கிறோம் என்ற உண்மை ஒவ்வொரு அடியிலும் நமக்கு புலப்பட்டு கொண்டிருக்கிறது. அதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இங்கே. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளை, இங்கே இந்த தர்காவுடைய வாசலில் பார்த்தீங்கன்னா இடது பக்கமும் வலது பக்கமும் இரண்டு தூண்கள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உலோகத் தூண்கள் மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது. இந்த உலோகத் தூண்களுடைய சிறப்புகள் என்ன? இது நிச்சயமாக சிறப்பிற்குரிய ஒரு தூண் என்பதை இதனுடைய வடிவத்தை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம். இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சதாம் ஹுசேன் அவர்கள் இப்போ சொல்கிறாங்க.
கண்டிப்பாக இந்த ரெண்டு தூண்களுமே மிக சிறப்பு வாய்ந்தது தான். நிறைய பேர் நினச்சிருப்பாங்க இது வந்து அந்த காலத்தில் விளக்குகள், அதாவது தெரு விளக்குகள் வர்றதுக்கு முன்னாடி இந்த தீ வெட்டிகள் சொருகி வைப்பாங்க அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் நினச்சிருப்பாங்க. ஆனால் உண்மையை சொல்ல போனால் இது அப்பேற்பட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் கிடையாது. இந்த அமைப்பானது அப்பேற்பட்ட அமைப்பு கிடையாது. பிற்காலத்தில் அதுக்கும் பயன்பட்டிருக்கு. இதுவும் சுமார் கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையானதாக இருக்க வேண்டும். என்ன காரணம் கேட்டோம்னா, அந்த காலத்தில் வேட்டையாடக்கூடிய மனிதர்கள் மற்றும் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தகவல் அனுப்பணும்னா புறாக்கள், Rajali பட்சி போன்ற மாபெரும் பறவைகள் எல்லாம் மனிதர்கள் பழக்கப்படுத்தி வச்சுருந்தாங்க. அது எப்படின்னு சொன்னாக்கா, ஒரு சமிக்கையை நம்ம சொன்னோம்னா அந்த சமிக்கையை கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு சேர்த்து, உதாரணத்துக்கு இப்போ உறங்கி கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு எதிரிகள் படை வருது, டக்குன்னு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தகவல் தரணும்னா டக்குன்னு நம்ம இப்போ வந்து செல்ஃபோன் இருக்குது, எல்லாமே இருக்குது. அந்த காலத்தில் ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா புறா, Rajali பட்சி போன்ற பறவைகளிடத்தில் சமிக்கை செஞ்சு அனுப்புவாங்க. அது போய் அந்த இடத்துல தகவலை சேர்த்துரும். அதனுடைய அடிப்படையில் அந்த மாதிரியான பறவைகள் உட்கார்றதுக்காக செய்யப்பட்ட அமைப்பு தான் இந்த கல் தூண், இந்த தூண்களுடைய அமைப்பு. இது நிறையா பேர் கல் தூண் நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக இது கல் தூண் கிடையாது. இது வந்து என்ன 2-3 உலோக தூண்கள், உருக்கு என்று சொல்லக்கூடுவாங்க. மேலும் இந்த தூணுடைய அமைப்புமே ரொம்ப தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த மாதிரி லோகம் இது வந்து உலோகமாக கல்லாண்டு கூட கண்டுபிடிக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு அமைப்புடையது.
சத்தம் கூட உலோக சத்தம் மாதிரி
உலோக சத்தம் தான் கேட்கும், ஆனால் கல் மாதிரி இருக்கும். இது இந்த தூண்களுடைய சிறப்பு.
Rajali தூண்களை பார்த்தோம். இது Rajali தூண்கள்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் வந்து பருந்துகளை கூட அன்பால் கட்டுப்படுத்தி வச்சுருந்தாங்க அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த பருந்துகள் பறந்து செல்லக்கூடிய அந்த பருந்துகளை இங்கேருந்து வந்து தூது செல்லக்கூடிய பறவைகளாக வச்சுருந்தாங்கங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். உண்மையிலே இது போன்ற ஆச்சரியங்களாக தான் ஏற்கனவே சொன்னேன், அதிசயங்களும் ஆச்சரியங்களும் நிறைந்த இடம் தான் இந்த இடம்னு சொல்லிட்டு. இங்கே நம்முடைய தர்காக்கு முன்புறமாக ஒரு மக்பரா இருக்குது. இதை பற்றி நம்ம சதாம் ஹுசேன் அவர்கள் இப்போ சொல்லுவாங்க.
அதே போல் நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இதனுடைய அமைப்பு பார்த்தோம்னா ஒரு ராஜாவினுடைய தர்பார் எப்படி இருக்குமோ, ஒரு அரசருடைய தர்பார் எப்படி இருக்குமோ அதே போல் இந்த தர்காவினுடைய அமைப்பு அமைந்திருக்கும். அதன்படி உள்மண்டபத்தில் மாபெரும் ராஜாக்களாக ஹாஜா சையத் சுல்தான் அலாவுதீன் பாதுஷா நாயகமும் சம்சுதீன் பாதுஷா நாயகமும் உட்கார்ந்து ஆட்சி பண்ணுறாங்க. அதனுடைய முகப்பு கோட்டையை விட்டு கீழே இறங்கின உடனே, நடுக்கோட்டையோட முகப்பு கோட்டை கீழே இறங்கினோடனே தாதாவினுடைய தலைமாட்டு பக்கமாக ஹஜ்ரத் ஹாஜா சையத் சுல்தான் ஹபீபுதீன் பாதுஷா அவர்களுடைய இன்னொரு சகோதரரும் மற்றும் அவரோட துணைவியாரும் அடங்கியிருக்காங்க. இவர்களுடைய வம்சாவளி வரக்கூடியவர்கள் தான் தற்போது அக்தார்களாக உள்ளாங்க.
ஹாஜா சுல்தான் ஹபீபுதீன் அவர்களுடைய அந்த மக்பராவை பார்க்குறோம். அவங்களோட துணைவியாரும் அடங்கி இருக்கக்கூடிய இந்த Dargah உண்மையிலே சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நிறைய பேர் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூட்டுகள்லாம் நிறைய இங்கே தொங்கிக்கிட்டு இருக்கு இந்த கதவில். இதுக்கான காரணம் என்னங்க ஜி?
நிச்சயமாக தனக்குரிய வியாதிகள், பலா முசீபத்துகள், நோய் நொடிகள் இவையெல்லாம் இந்த பூட்டு எப்படி பூட்டி இருக்கோமோ அதே போல் தனக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள்லேருந்து காக்க வேண்டியும் நோய் தீர வேண்டியும் இந்த பூட்டை போட்டு பூட்டிடுவாங்க. இது ஆக்சுவலாக இது ஒரு 10 நாளில் 15 நாளில் சேர்ந்த பூட்டுகள் தான்.
அந்த அளவுக்கு நிறைய வந்து நம்பிக்கையோடு வர்றாங்க.
ஆமாம், நம்பிக்கையோடு பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல பலனும் இருக்குது. இதை வந்து நம்ம வெறுமனே அறிவியல் ரீதியாக மட்டும் பார்க்கக்கூடாது, ஆன்மீக ரீதியாகவும் இதற்குரிய காரணங்கள் இருக்கும். அதெல்லாம் அறியக்கூடியவன்.
நிச்சயமா அல்லாஹ் தாலா ஒருத்தனுக்கு தான் அந்த காரிய காரணங்கள் எல்லாமே புரியும். நாமெல்லாம் எளியவர்கள், அந்த அளவிற்கு நம்மளால் தெரிஞ்சுக்க முடியாது. சில விஷயங்களை யூகிக்க மட்டுமே முடியும் நம்மால். இன்னும் நிறைய விஷயங்கள் இங்கே இருக்கு, வாங்க பார்க்கலாம்.
தற்போது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து விளக்கு மாடம். இதனுடைய தனிச்சிறப்பு என்னென்னா, இதில் இருக்கக்கூடிய சில விளக்குகள் பல நூற்றாண்டுகள் முற்பட்டது. இங்கே வரக்கூடிய தர்காவுக்கு வரக்கூடிய யாத்திரிகர்கள் வந்து இதனுடைய விளக்கில் எண்ணெய் ஊற்றி தீபம் பொருத்தி வச்சுட்டு வருவாங்க. உள்ளே போய் தாதாட்ட துவா பண்ணிவிட்டு ஜியாரத் பண்ணிட்டு வந்ததுக்கு பிறகு இந்த எண்ணெயை நோய் தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த மருத்துவ மருந்தாகவும் எதிர்மறை ஆற்றல்களை நீக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்தாகவும் எடுத்துகிட்டு போகிறத நீங்கள் பார்க்கலாம். இங்கே பார்க்கலாம். இது வந்து சும்மா பேருக்கு சொல்வது மட்டும் இல்லை, கண்கூடாக நீங்கள் நிறையா விஷயங்களை பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய பல அற்புதங்கள், கராமத்துக்கள் வந்து இதுவும் ஒரு மிகச்சிறந்த உதாரணம். அறிவியல் ரீதியாக சொல்லப்போனால் கூட நம்ம நெய் ஊற்றி தீபம் பொருத்தும் போதோ, தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போடும்போது, நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போடும்போது அந்த எண்ணெயானது ஆவியாக சொல்லி அந்த காற்றில் வந்து ஸ்ப்ரெட் ஆகிறப்ப ஒவ்வொரு தன்மை இருக்குது. உதாரணத்துக்கு நெய் வந்து விளக்கு ஊற்றி அந்த நெய் விளக்கு எரித்து அதனுடைய நெய் வந்து அந்த ஆவியாக வந்து காற்றோட ஸ்ப்ரெட் ஆகிறப்ப என்னென்னா சீரான மனநிலையை ஏற்படுத்தக்கூடியது. தேங்காய் எண்ணெய் உடலில் உள்ள நோய்களை நீக்கக்கூடியது. நல்லெண்ணெய் மனது சம்பந்தப்பட்ட வியாதிகளை நீக்கக்கூடியது. இப்படி ஒவ்வொரு ஆற்றலும் உண்டு இருக்குது. வர அறிவியலும் மெய்ஞானமும் கலந்தது இந்த விளக்கு மாடம்.
ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தாரு. உண்மையிலேயே இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு பொருளுக்குமே ஒரு விதமான ஆற்றல் உண்டு. அந்த எண்ணெய் வகைகளும் கூட அப்படித்தான். நோய் தீர்க்கும் ஆற்றல் எந்த அளவிற்கு இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகான விளக்கம் கொடுத்தாங்க சதாம் ஹுசேன். உண்மையிலேயே ஆச்சரியமான செய்திகள் தான். இதுவும் கூட நான் சொன்ன வித விஷயங்கள்ல இதுவும் ஒன்று தான். பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெயை அப்படியே அந்த நம்முடைய புருவங்களில் தேய்த்துக்கிறதும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையில் தேய்ச்சிக்கிறதும், அது ஒரு ஒரு அதை வந்து இங்கே நிற்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு மிகுந்த மரியாதையோடு அதை எடுக்கக்கூடிய காட்சிகளாக நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். தொடர்ந்து நான் இங்கே வந்து பார்க்குற விஷயம் அதாக தான் இருக்குது. ஒவ்வொரு இடத்துலையுமே இந்த மகானுக்கு மரியாதை செலுத்தக்கூடிய காட்சிகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
கால்மாட்டு பகுதிக்கு வெளிப்புற கோட்டையின் வாசலில் ஹஜ்ரத் சடபீர் பாபா, பாலமஸ்தான் பாபா, முகமது அப்துல்லா பாபா அவர்களுடைய மக்பராக்கள் அமைந்துள்ளது. இவங்க தாதாவுடைய காலத்தில் வாழ்ந்த மிகச்சிறந்த வைத்தியர்களாக கருதப்படுகிறாங்க. இவங்களுடைய சிறப்புக்கு ஒரு எடுத்துக்காட்டுன்னு சொன்னாக்கா, தாதாவுக்கு போலயே அவங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு கருங்கல் கோட்டையை கட்டியிருக்காங்கன்னா சாதாரண மனிதர்களுக்கு பேர்பட்ட கோட்டையை மக்கள் கட்டணும்னு அவசியம் இல்லை. இப்போ இவங்களுக்கு பேர்பட்ட கோட்டையை கட்டியிருப்பாங்கன்னா இவங்களுடைய மகிமையை இதன் மூலமே நம்ம உணர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லை, இங்கே தாதாட்ட பார்த்தோம்னா சடப்பீர் தாதா பாலமஸ்தான் தாதா சிறப்பாக வந்து என்னென்னா உப்பும் மிளகும் வைப்பாங்க. மிளகுடைய தன்மை என்னன்னு தெரியும். 10 மிளகு இருந்தால் பகைவன் வீட்டிலும் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விஷமுறிவை ஏற்படுத்தக்கூடியது. அதே போல் உப்பு தெரியும், உள்ளே இருக்கக்கூடிய உணர்ச்சிகளை தூண்டிவிடக்கூடிய முக்கியமான ஒரு பொருள் வந்து உப்பு. அதனால் நோயால் பாதிக்கப்பட்டு வரவங்க, பூச்சிக்கடி, பாம்பு கடி, தேள் கடிகளால் பாதிக்கப்பட்டு வரக்கூடியவங்க, இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் நாய்க்கடிகள் போன்ற விஷயத்தால் பாதிக்கப்பட்டு வரவங்க சடப்பீர் தாதாட்ட வந்து இந்த உப்பும் மிளகும் சாப்பிட்டுட்டு சிஃபா ஆனதுக்கப்புறம் அவங்க வாங்கி வைப்பாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப இதெல்லாம் கம்மி. வியாழக்கிழமை பார்த்தோம்னா இந்த படிகள் ஃபுல்லாக உப்பும் மிளகுமாக தான் இருக்கும். ரொம்ப உப்பும் மிளகுமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்களுடைய மகிமைகளை உணரலாம். இதுதான் அவங்களுடைய மிகப்பெரிய தனிய சிறப்பு. அதே போல் Goripalayam தர்காவினுடைய மற்றும் ஒரு தனி சிறப்பு வந்து இந்த ஆலமரம். ஆக்சுவலாக இது மரம்னு கூட சொல்ல முடியாது. ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு பெருமைக்கு பெருமை மற்றும் ஒரு சரித்திர சான்றுடைய மரம். இந்த மரத்துடைய சிறப்பு என்னன்னு சொன்னாக்கா, தாதா வந்து இந்த Goripalayam பகுதிக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய இப்போ வந்து மேலே பூச்சி இருக்குது, கல்மேடையில் அமர்ந்து தான் மக்களுக்கு வந்து சேவை செஞ்சாங்க. என்னதான் அவ்வளோ பெரிய கோட்டை கட்டியிருந்தாலும், பல அரசாட்சிக்குரியவங்களாக இருந்தாலும், தான் மக்கள்கிட்டேருந்து வேறுபற்றக்கூடாது, மக்களோட மக்களாக இருக்கணுன்றதுக்காக அமர்ந்து மக்களுக்கு சேவையாற்றிய இடம்தான் இது. அந்த இடத்துல முளைச்ச ஆலமரம் அவங்களுடைய காலத்திலேருந்து இருக்கிறதா சொல்லப்படுது. இதனுடைய பிரம்மாண்டத்தை பார்த்தாலே தெரியும், எத்தனையோ தலைமுறைகள் இருக்குது. Madurai யில் எவ்வளவோ புயல் மழை இதெல்லாம் வந்திருந்தாலும் இந்த ஆலமரம் இப்போ வரை நீடித்து நிற்கக்கூடிய தனி சிறப்பு வாய்ந்தது.
இந்த ஆலமரத்துக்கு கீழே தான் நம்முடைய பாபா அவர்கள் உட்கார்ந்து மக்களோட மக்களாக இருந்து அவங்களுக்கு ஷிஃபாவெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு உள்ள நிறைய அரசாட்சி செய்யக்கூடிய அதிகாரிகள் எல்லாருமே உணரணும். ஏன்னா ஒரு எளிமை தான் மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்க்கும். உண்மை பேரரசர் அவர். அந்த பேரரசராக அந்த Madurai மாநகரம்ங்கிறது தமிழகத்திலே மிகச்சிறந்த ஒரு மாநகரம். இந்த மாநகரம் இந்த அற்புதமான பாண்டிய நாட்டிற்கே தலைவராக விளங்கியவர், ஒரு மன்னராக விளங்கியவர் வந்து மக்களோட மக்களாக வந்து இந்த மரத்தடியில் உட்கார்ந்தார் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி நம்மளால் நம்புறதுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற தலைவர்கள் வந்து சுகபோக வாழ்க்கையை இப்போ நிறைய பேர் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்டு மஞ்சங்களில் இருந்து இறங்க முடியாத ஒரு சூழலில் கூட அவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இறங்க மனமில்லாதவர்களாக இருக்கிறார்கள். உண்மையிலே மக்களோடு மக்களாக கலந்து அந்த மக்களின் நிறைகுறைகளை கேட்டு ஆட்சி செய்பவன் தான் உண்மையான ஆட்சியாளன். அப்படிப்பட்ட சிறந்த ஆட்சியாளராக இவர் இருந்திருக்காரு அப்படிங்கிறதுக்கு இன்றைக்கும் அவர் சொன்ன மாதிரி மிகப்பெரிய வரலாற்று சான்றா இந்த ஆலமரம் விழுதுகள் விட்டு இன்றைக்கி நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த விழுதுகளாக தான் நம்ம சதாம் ஹுசைன் மாதிரியான பல பேர் இன்றைக்கி இங்கே பார்த்துட்டு இருக்கோம். உண்மையிலேயே இந்த விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கி நமக்கு தெரியணும் அப்படின்னா, இன்றைக்கி சதாம் ஹுசைன் இங்கே இல்லை அப்படின்னா இந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு தெரியாது. சில விஷயங்கள் வரலாம், ஜியாரத் பண்ணலாம், அவங்களுடைய துவா பரக்கத்தோடு நம்ம அப்படி போகலாம். இந்த அளவுக்கு தான் இருந்திருக்கும். இத்தனை விஷயங்களை ஒரு இளைஞர் உள்வாங்கிக்கிட்டு நமக்காக சொன்னார் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையிலே அதுக்கு பின்னாடி இறைவன் எங்கள் மீதும் கருணை காட்டியிருக்கிறான். உண்மையிலே இன்றைக்கி Thandora Tamilan Islam வந்து இத்தனை விஷயங்களை நீ உலகத்தை கொண்டு போய் சேருன்னு சொல்லிட்டு அல்லாஹ் எங்களை இன்றைக்கி பணிச்சதாக தான் நிற்கிறோம். அதுக்கான ஒரு வாய்ப்பை கொடுத்த அந்த இறைவனுக்கு இந்த இடத்துல இங்கே நின்று எங்களுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கணும். உண்மையிலே நம்முடைய Thandora Tamilan Islam ஐ பொறுத்தளவுக்கு எத்தனையோ உலகத்தில் இருக்கக்கூடிய லட்சோப லட்சம் பேர் வந்து இன்றைக்கி பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்காகவும் இந்த இடத்தில் நின்று நாங்கள் துவா செய்கிறோம். உண்மையிலேயே ஒரு பேரரசு நிகழ்ந்த இடம், மக்களுக்காக மக்களின் குறைகளை கேட்ட ஒரு இடம், அந்த மக்களுக்காக ஒரு பேரரசர் வாழ்ந்த இடம். இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கூட ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் வந்து முறையிடக்கூடிய ஒரு நீதிமன்றம் இந்த இடம் அப்படின்னு சொன்னால் உண்மையிலே மிக இல்லை. அப்படிப்பட்ட நீதி பரிபாலனம் நடைபெற்ற ஒரு இடத்தில் நின்று கொண்டு நம்முடைய Thandora Tamilan Islam சேனல் நேயர்களுக்காக துவா செய்கிறோம். நம்முடைய அனைவர் மீதும் அல்லாஹு தாலாவினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கட்டும். உண்மையிலே இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு உண்மையிலே எங்களோட அன்பு சகோதரர் நம்முடைய சதாம் ஹுசைன் அவர்களை எக்காலத்திலும் மறக்க முடியாது. மிக அற்புதமான ஒரு உதவியை எங்களுக்காக செஞ்சிருக்கிறார். இந்த இடத்தின் வரலாறை நாம் வந்து எவ்வளவு படித்தாலும் இந்த அளவிற்கு ஒரு 100 புத்தகங்களை படித்தாலும் தெரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு விளக்கி இருக்கிறார். அவருக்கும் நம்முடைய மேனேஜிங் ட்ரஸ்டிக்கும் இந்த ரொம்ப உண்மையிலே நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். உண்மையிலே அவங்களுக்காகவும் இந்த இடத்துல நாங்கள் துவா செஞ்சுக்கிறோம்.
நண்பர்களே, சகோதரர்களே, Thandora Tamilan Islam சேனலின் ஒவ்வொரு வீடியோவும் நிச்சயமாக உங்களை வந்தடைய நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விஷயங்கள் எல்லாம் ஹிந்து முஸ்லீம் ஒற்றுமைக்கு இப்படிப்பட்ட ஒரு இடம் Madurai யில் இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி உலகமெல்லாம் சென்று சேரணும். அதுக்காக தான் உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். உண்மையிலேயே இங்கே வந்து ஒரு ஜியாரத்துங்கிறது மிகப்பெரிய மனநிறைவு எங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கு. நம்ம ஜமீர் பாய் ஆகட்டும், நம்ம குட்டி பர்வேஸ் ஆகட்டும், அலாவுதீன் ஆகட்டும், எங்கள் எல்லாருக்குமே உண்மையிலே மிகப்பெரிய மனநிறைவை கொடுத்துருக்கு. இந்த மனநிறைவுக்கு காரணமான ஒவ்வொருவருக்கும் இந்த இடத்தில் நின்று எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறுபடியும் இது போன்ற ஒரு நிறைய தகவல்களை கொண்ட வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ya Ribon Ala Almaya Antu Malka Melech Malchaya Ya Ribon Ala.